சகோதரியோடு, சகோதரனோடு, அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடமை. தீய சக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழகத்தில், அழிக்கணும், வேற வழி இல்லைங்க, வழி இல்லை. படிக்கிறோம் பாருங்க, எத்தனை பாருங்க, எத்தனை கேங் ரேப்பியா, எத்தனையா பண்ணுவீங்க, என்னையா பண்ணுவீங்க, தெரியாம கேட்கிறேன். பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு gang rape of M woman accused யார்? கவிதாசன். என்ன நடத்தினா? UDHAYANIDH STALIN fan club, Orathanadu. ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு youth wing of D M K sexual assault of woman police constable. லட்சணத்தை பாருங்க, விளங்கிடும். இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு gang rape of twenty two year old woman in Virudhunagar after blackmailing her ஒரு வீடியோ. எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க. கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை, எல்லாம் பொய் சொல்றாரு. ANNAMALAI வந்ததுக்கு அப்புறம் இது வேலை இல்லாமல் செய்கிறார். அதனால் பத்திரிகை நண்பர்களே, வேறு வழி எங்களுக்கு இல்லை. மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை. இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா, மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும். அவன் எந்திரிக்காமல அரசியல் எந்த மாற்றமும் இல்லை, சும்மா அப்படியே.